Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பழைய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். பழைய வீடு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லொக்கேஷன் வந்து நாகர்கோயில் ஆசாரிப்பள்ளத்துலேருந்து உங்களுக்கு பெருவளை போகக்கூடிய ரூட்டில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 4 சென்ட் இடம். அதில் வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்குது. வீட்டை சுற்றி இடம், மரம் நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே மரம் தான் இருக்குது. உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, 4 சென்ட் இடம். அது ஒரு பாதை பார்த்திங்கன்னா 12 அடி பாதை. டோட்டல் அமௌண்ட் வந்து 39 லட்சம் ரூபா. நாகர்கோயில் ஆசாரிப்பள்ளத்துலேருந்து பெருவளை போகக்கூடிய ரோட்டில் உங்களுக்கு 39 லட்சம் ரூபாயில் 4 சென்ட் இடமும் 600 ஸ்கொயர் ஃபீட் வீடும் சேர்த்து 39 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடு ஃபுல்லாகவே எடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் பார்க்கலாம். பார்த்து பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.